ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், FINALLY 3 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம தேவிக்கு குழந்தை பிறக்க போகுது. ஆக்சுவலாக ஒரு 2-3 எபிசோட் நான் பார்க்கல. பட் ரீசெண்டாக வந்து அன்புக்கும் ஷாலினிக்கும் மேரேஜ் முடிஞ்சு ஒரு பெரிய ஃபைட் சீன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அப்போதான் உங்களுக்கு பெயின் வந்து விழுறாங்க போல. பட் எபிசோட்ல என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒருவேளை ஆல்ரெடி உங்களுக்கு பெயின் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்களான்னு. பட் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ற மாதிரி ஒரு குட்டி பிடிஎஸ் மட்டும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனந்தி சைட்ல இருந்து நிறைய பிடிஎஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் தேவியை வந்து ஸ்ட்ரெச்சரில் கூட்டு போகிற மாதிரியுமே ஒரு குட்டி பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. ஸோ அப்கமிங்கில் தேவிக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது. Because serial start ஆனது அக்டோபரில் ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா? அதுக்கு அடுத்த மாதமே இவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆனாங்க சீரியலில். சீரியலுமே சக்ஸஸ்ஃபுல்லாக 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ 3வது வருஷமாக அவங்க ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க. ஸோ குழந்தையுமே வந்து பிறந்துருச்சுன்னா என்ன குழந்தை அதெல்லாம் வந்து நம்ம இனிமேல் எபிசோட் வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதே ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆலியா மனசாவுமே இருக்காங்க. மேபி சஞ்சுவுக்கும் ஷூட் இருக்குது அப்படின்றதுனால சும்மா வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்களா, இல்லை அதர்வைஸ் ஏதாவது கெஸ்ட் ரோல் பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் கெஸ்ட் ரோல் பண்ணுறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. ஜஸ்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து ஒரு விசிட் கொடுத்துருப்பாங்க போல. நிறைய பேர் அவங்க என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கலாம் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்னும் அது ரிலேட்டடாக அப்டேட் கிடைக்கல. பட் அவங்க வந்து நான் சீரியலில் கமிட் ஆகிட்டேன், என்ன ஸ்லாட்ல வரேன்னு கெஸ் பண்ணுங்கலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். கையில் தேவிக்கு இந்த முறையாவது குழந்தை பிறக்குமா அப்படின்ற கேள்விக்கு கூடிய சீக்கிரம் நமக்கு வந்து விடை கிடைக்க போகுது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.